Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. இன்றைக்கி ஒரு 75 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோடு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரோடு பேஸ் 100 அடி இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. மொத்த ஏரியா 75 சென்ட்டுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கம்பெனி கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாகுங்க. இது ஸ்டேட் ஹைவேங்க. இது பொள்ளாச்சிலேருந்து கரூர் போகிற ஸ்டேட் ஹைவேங்க. அந்த ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை ரோடும் பொள்ளாச்சி கரூர் ரோடுமே இணையிற இடத்துல அந்த ஜங்ஷன்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. பக்கத்தில் சைட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. பக்கத்தில் கல்யாண மண்டபம்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துக்கலாம்.